முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரதங்களில் ஒன்றான வைகாசி விசாக விரதமானது ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய வைகாசி மாதத்தின் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய நன்னாளில் கொண்டாடப்படுகின்றது. இத்திருநாளே முருகப்பெருமான் அவதரித்த திருநாளாகும். இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வருடம் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு பதினெட்டு முதல் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று வரை விசாக நட்சத்திரம் வருகிறது. பௌர்ணமி திதியானது இருபத்தி இரண்டு புதன்கிழமை மாலை ஏழு பதினாலுக்கு மேல் வருகிறது. இந்த வைகாசி விசாக விரதத்தை பொறுத்தவரை விசாக நட்சத்திரமே முதன்மையானதும் முக்கியமானதுமாக கருதப்படுகிறது. அதனால் பௌர்ணமி திதி வருவதை பற்றி கவலை கொள்ளாமல் வைகாசி விசாகம் கொண்டாடப்பட வேண்டியது அந்த விசாக நட்சத்திரம் முழுமையாக வரக்கூடிய மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை.